காலைதோறும் புதியவை, குறைகளை சரிசெய்வோம். செப்டம்பர் 29. எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள். நெகேமியா 2:17. குறிப்பிட்ட நபர் ஒருவர் தான் வசிக்கும் வீட்டில் திருப்தியாக இல்லை. கதவுகளை சரியாக சாத்த முடியவில்லை, ஜன்னல்கள் சரியாக இல்லை, மின்சார விசிறிகள் சரியாக வேலை செய்யவில்லை, தண்ணீர் குழாய்களில் தண்ணீர் சீராக வரவில்லை. இப்படி பல குறைபாடுகளோடு அந்த வீட்டில் வசிப்பதற்கு அவர் மிகவும் சிரமப்பட்டார். நண்பர்கள், உறவினர்கள் யார் வந்தாலும் தான் ஒரு சரியற்ற வீட்டில் வசிக்க நேர்ந்திருப்பதற்காக தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்துவார். ஆனால் அந்த வீட்டை சீர் செய்வதற்கோ பழுது பார்ப்பதற்கோ எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். சிலருக்கு வேலை சரியில்லை, பலருக்கு தொழில் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, சபை சரியில்லை என்று கூறி காலம் முழுதும் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவற்றை சரி செய்வது தொடர்பாக எதையும் யோசிக்கவும் மாட்டார்கள், செயல்படவும் மாட்டார்கள். குறைபாடுகளை சரி செய்வதற்கு ஏதாவது வாய்ப்புள்ளதா என்று யோசிக்காமல் அவற்றையே பார்த்து பார்த்து அதிருப்தி அடைந்து கொண்டிருப்பதால் எந்த நன்மையும் வராது. நெகேமியா எருசலேம் நகர மதில்கள் இடிந்து கிடப்பதைக் கண்டு மிகவும் விசனமுற்றான். எருசலேமிலிருந்து யார் வந்தாலும் அதை குறித்து விசாரித்து அங்கலாய்த்தான். அதே வேளையில் தேவனுடைய பரிசுத்த நகரம் இப்படி இருக்கிறதே என்று புலம்புவதோடு நின்று விடவில்லை. அந்த நிந்தையான நிலைமை நீங்குவதற்கு ஏதுவாக எதையாவது செய்வதற்கு முன்வந்தான். அதனுடைய விளைவாக பாழ்பட்டு கிடந்த எருசலேம் மறுபடியும் தேவ மகிமை காணும்படியான நிலைக்கு வந்தது. குறைபாடுகளை காணும் போதெல்லாம் அதனை பலரோடு பகிர்ந்து புலம்புவதால் நன்மை ஏதும் நிகழாது. அந்த நிலைமை நீங்கிட நாம் ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும். வேலை, தொழில், ஊழியம், குடும்பம், உறவுகள், ஆவிக்குரிய ஐக்கியம் என எதுவாயினும் அவற்றின் குறைபாடுகளை களைய நாம் செய்ய வேண்டிய எதுவும் இல்லையா என்று எதிர்பார்ப்பு மட்டுமே போதாது. நிலைமைகளை மாற்றுவதற்கு கர்த்தருடைய கிருபையை சார்ந்து செயல்படும் ஆர்வம் வேண்டும். தீயது நீங்கி நல்லதை கண்டிட நம்முடைய பங்களிப்பு எவ்வளவு என்பது முக்கியம். நம்முடையவர்களும் கனியற்றவர்களாயிராதபடி குறைவுகளை நீக்குவதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். தீத்து 3:14. ஜெபம். கிருபையுள்ளவரே, குறை பேசிக்கொண்டே இராமல் அதை நிறைவாக்கும் நற்கிரியைகளை செய்ய உதவியருளும். ஆமேன்.